சத்தியமா வேற லெவலுங்க. அடாடா.
போடுஜி போடுஜி பூ போடுஜி போடுஜி. வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஈவன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற நம்ம Vellore Gudiyatham Gangaiamman Sirasu thiruvizha தாங்க போக போகிறோம். வேறு எங்கேயும் நடக்காத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக, அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவிழாவுக்கு வருவாங்க. இப்போ அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குதுன்றது பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே நேரில் போய் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குமோ அது மாதிரி தாங்க இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், Gudiyatham Gangaiamman Sirasu thiruvizha பாருங்க, மிக பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. ஜனம் பாருங்க எவ்வளோ இருக்காங்கன்ட்டு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்துக்கு வந்திருந்தாங்க சொன்னாங்க. பாருங்க எவ்வளோ க்ரௌடு. ஆமாம், பாருங்க எவ்வளோ ஜனன்ட்டு, எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. சிரசு அம்மன் வந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க கரெக்டாக. தெரியுங்களா?
ஆனா அன்னைக்கு நைட்டு மழை god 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 காட்டு காட்டு.
video video வீடியோ போகணும். லைவ் கட் பண்ணிட்டேன், ஃபுட்டேஜ் எடுக்கணும்ல.
எங்களை கூட சேர்த்து கொஞ்சம் தலா.
வரீங்களா? சொல்லுங்க ஜி, எந்த ஊரு?
எங்களை பெருமாள் கோயில் பார்க்கும்.
பெருமாள் கோயிலா?
ஆ, எங்கள் பேர் விக்னேஷ்.
உங்க பேரு? நீங்கண்ணா
நாங்கள் Gudiyatham எங்கள் தரணம்பேட்டை வடிவேல், அரியலூர்லேருந்து வந்துக்கிறாப்புல.
பேர்? உங்க பேரு?
அரியலூர், திருச்சி.
அரியலூரா?
அரியலூர்லேருந்து வந்துக்கிறாப்புல திருப்பையன்.
எத்தனை வருஷமா வரீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வராப்புல.
நாங்கள் இதான் ஃபஸ்ட் வருஷம், ஏழு வருஷம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி இருக்கு பார்க்குறது உங்க ஊர்
நாங்கள் நாங்கள் நாங்கள்
சூப்பராக இருக்குது.
thiruvizha?
வந்து பத்து வருஷம் இல்லை, எப்போ அந்த அம்மாவை தூக்கத்துலேருந்து எப்போ ஒரு இருபது வருஷமா பார்த்துன்னு அந்த அம்மாவை நாங்கள்.
ஆ,
ஏன்னா இதே ஊரு,
ஓகே ஓகே.
ஆமாம், இதே ஊர் லோக்கலு லோக்கலு.
அதனால பார்த்துட்டு அட்டி போட்டு வந்து
ஆமாம்,
நீங்க ஜி?
நம்மளும் Gudiyatham தான் ஜி.
Gudiyatham அப்போ நீங்க மாசு.
மாசு தான் எப்பவுமே, மாசா தனி மாஸ்.
மாசு தான் தல. நாங்கள் எப்பவுமே மாசு தான் தல. குடியாத்த பிள்ளைங்களா நாங்களாம் மாசு தான் தல எப்பவுமே.
Gudiyatham.
ஸோ இருக்கிற கிடைக்கிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறி நின்று ரசிச்சுட்டு இருக்காங்க அம்மன் வர்றதை பார்த்துட்டு. ஸோ இந்த திருவிழாக்கு வர முடியுமான்ட்டு ட்ரை பண்ணோங்க. ஸோ வரும்போது அவ்வளோ தடங்கள் எல்லாமே தாண்டி தான் இப்போ வந்து அம்மனை பார்க்க வந்திருக்கோம். ஸோ அதை நினச்சி பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது.
ஆ
கழுத்துல இருக்கிற கவுரு Gudiyatham தான் என் உயிர்.
Mass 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 mass.
சூப்பர்வா சூப்பர்வா.
அம்மன் கிட்ட வந்துட்டு இருக்காங்க, பூ போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
கழுத்துல கவுரு Gudiyatham தான் என் உயிர். போடுறா மச்சான் யூஸ் தல ஒரு வீடியோ சொல்றா மாதிரி தல போட்டு தல.
சொல்லு ஜி, சொல்லு ஜி, என்ன ஜி
சொல்ற சொல்றா மச்சான்,
போடுறேன், நீயே சொல்லு, நீயே சொல்லு.
வாய் இல்லாம சொல்லு ஜி, எதா இருந்தாலும்
சொல்றா மச்சான்,
ஆ அதெல்லாம் கோச்சா
தயங்க மாட்டாதடா சொல்றா.
சொல்லு ஜி.
இப்போதைக்கு லவ் மூட்ல இல்லை இப்போ. இல்லை தல, இப்போதைக்கு எதுவும் சொல்றதுக்கு ஐடியா இல்லை. இரு, கொண்டா பற்றி சொல்கிறேன்,
ஐடியா பிளான் யோசிக்க சொல்லுவான்.
யோசிச்சு சொல்கிறேன்.
எங்கடா எங்கடா அவன் நின்னுக்கிறானே அவன்? போல அது மேலே போட்டுமா?
யார் தல
கை கட்டிக்கிறான் அவன் தானே. அம்மால கீழே இருக்கிற மொத்த பேர் இறங்கி தம்மு கும்னு கூட்டிட்டு அவன் என்ன போய்தா.
ஃப்ரெண்ட்ஸ் கேக்குதா சவுண்டு? கிட்ட வந்துட்டாங்க. ஸோ எல்லாம் மாலை போடுறது எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எப்பவுமே நம்ம ஊரு தான் தல, Gudiyatham தான், Gudiyatham தான், Gudiyatham தான் சொல்றேனே எப்பவுமே.
சொல்லு தல. ஆ தல. ஆ
யா எங்க போய் சொன்னாலும் தெரியும், Gudiyatham சொன்னா தெரியாது, Vellore னு சொன்னா தெரியும் டிஸ்ட்ரிக்ட்.
ஓகே. ம் ம்
Vellore னா Vellore கெத்துனா நாங்கள் Gudiyatham னா Gudiyatham கெத்து.
கரெக்டாக இந்த பேனருக்கு பின்னாடி வந்துட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் மாலை போடுறதுக்காக எல்லாம் லைன்ல நின்றுட்டு இருக்காங்க. இங்க வந்து எவ்வளோ ஜனம் பாருங்க. இந்த மாதிரி திருவிழா நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
தஞ்சாவூர் தலை நெக்ஸ்ட் தான் தலை நம்ம ஊரு. ஃபர்ஸ்ட் தஞ்சாவூர்,
எங்க தலை, எங்க தலை எனக்கு தெரியல, நீங்க சொல்லு தலை, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து தஞ்சாவூர் தலை, அதுக்கப்புறம் நம்ம ஊர் தான் தலை.
தஞ்சாவூர்ல என்ன கோவில் கோவில்ல?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது தலை. ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது அங்கே இருக்குது தலை, ரெண்டாவது நம்ம நம்ம ஊர் தான் தலை.
ஓகே Okay okay.
Vellore Gudiyatham சொன்னாவே தெரியும் யாராக இருந்தாலும்.
ம் ம் அதாவது எனக்கு தெரியாது, பிரதர் தான் சொன்னாரு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தானா, அதுக்கப்புறம் நம்ம Vellore ஆ இருக்கு ரெண்டாவது ரெண்டாவது Vellore தான். ஏன்னா இந்த மாதிரி திருவிழா வந்து நம்ம வேற எங்கேயும் பார்க்கவே முடியாது.
சார்
நைட்டு போகிற நை இப்போ காலைல பார்க்குறதோட ஈவினிங் பார்க்கறது நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஓகே
பானம் எல்லாம் விட்டு நல்லா கிராண்டாக இருக்கும் தலை.
ஓகே ஓகே எத்தனை மணிக்கு கிளம்பும் நைட்னா?
நைட்டுனா ஒரு எட்டு மணிக்கு
எந்த இடத்துல அது செய்வாங்க?
சிரசை வந்து அம்மா வீட்டிலேருந்து இப்போ மாமியார் வீட்டுக்கு, மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு போய் நிற்குது.
ஓகே
அம்மா வீட்டிலேருந்து மாமியார் வீட்டுக்கு போக சொல்ல அழுந்துனே போவோம் சிரசை.
ஓகே ஓகே ம் ஓகே.
பானம் எல்லாம் விட்டு நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க தலை.
அந்த இடம் எங்கே இருக்கு?
அந்த இடம்னா ஆற்றுல தலை, Gudiyatham கெங்கம்மா கோயில்.
Okay okay
Gudiyatham Gangamma கோயில் சொன்னாவே தெரியும் தலை.
ஓகே ஓகே ஆ ஆமாம்.
அங்கே ஆறு இருக்குது, பிரிட்ஜெலாம் இருக்குது. நல்லா அந்த ஆற்றுல வந்து வெடி பானம் எல்லாம் விட்டு பானம்லாம் விட்டு கரைக்கெல்லாம் மாட்டாங்க.
ம் இந்த அம்மனை எப்பவுமே கரைப்பாங்களா? ஓகே
அங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்கும் தலை, புது பஸ் ஸ்டாண்ட் சுண்ணாம்பேட்டை.
ஓகே ஓகே ஓகே
சுண்ணாம்பேட்டைலேருந்து சிறுசை வந்து க கரைச்சி கழிச்சி எடுத்துன்னு வந்துடுவாங்க தலை.
ம் ஓகே ஓகே கலெக்ஷன் வந்துடும்.
ஆற்றுல தான் போய் கரைப்பாங்களே
ஓகே ஓகே.
சிறுசை. கலைக்க க கலைப்பாங்க.
சும்மா ஒரு சாங்கியத்துக்கு மாதிரி.
ஆமாம், சாயங்கித்தம் அது வருஷம் வருஷம் சாங்கியம் பண்ணுறது. அது சாங்கியம் பண்ணலன்னா குடியாத்தமே அழிஞ்சிற மாரி தலை.
ம் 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 ம்
இது வரையும் எந்த குறையும் இல்லை குடியாத்தில்.
ஓகே ஓகே. நல்லபடியாக அந்த அம்மனோட அருளால் இருக்கு.
நல்ல மன. ஆமாம், வேண்டது நிறைவேறுது.
கண்டிப்பாக. ஸோ நீங்களும் வந்து வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இல்லை நான் உங்களுக்கு சொல்கிறேன், வெளியூர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா கங்கையம்மன் சிரசு திருவிழாவுக்கு வாங்க, கங்கையம்மன் கோவிலுக்கு வாங்க.
நான் வெளியூர் இல்லை தலை, நான் இதே ஊர் தான் தலை.
ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க, லைவ் லொக்கேஷனோட. ஓகேங்களா? ஸோ அப்படியே தொடர்ந்து பாருங்கள். சிரசு அம்மன் வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுங்களா?
ஜி வானேரி ஜி.
அது பாருங்க, கரெக்டாக இங்கே சிரசு அம்மன் கிட்ட வந்துட்டாங்க. இந்த பேனர் கீழே நல்லா கிளியராக தெரிஞ்சு பாருங்க. ஃபுல் ஜூம் அவ்வளோதான் இருக்கு, பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா ஒரு கிளியரான வீடியோ வரும் உங்களுக்கு. இன்னைக்கு எப்படியோ வர அது வந்துட்டேங்க, ஹாப்பியாக இருக்கு. பார்க்க முடியாத நினச்சேன், வந்துட்டேன். சிரசம்மனோட தரிசனம் வந்து சிறப்பாக கிடைக்குது. பார்த்துட்டீங்கன்னா அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. வர முடியாதவங்க
மூணு மாதம் கரெக்டாக நிற்கணும், அப்போ கரெக்டாக இருக்கும்.
கிட்ட வந்துட்டாங்க. க்ரௌடு வர வர ஏறிட்டே இருக்குங்க. பாருங்க, இங்க ஏறி நின்றுட்டு இருக்காங்க. இங்க நான் முதல்ல முதல்ல சொன்னேன் உங்களுக்கு. இங்க அது பாருங்க, இங்கெல்லாம் நின்னா தெரியுமான்னு தெரியல, அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் லைட்டாக பார்த்துணுன்ட்டு ஒரு இதுதாங்க, தரிசனம் கிடைச்சிடணுன்ட்டு.
பையன் அவன் இது மனநிலை இல்லாத மாதிரி இருக்கிறான் அவன் பையன், சின்ன பையன். அது மாதிரிலாம் கிண்டல் பண்ண கூடாதுயா.
ஆஹா, அவன் கீழே விழுந்துட்டான், முடிச்சுட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக ரீச்சுங்க. அம்மன் கிட்ட வந்துட்டாங்க. சிரசு அம்மன் பாருங்க, பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் இல்லைங்க, நல்லா கிளியராக தெரியும். அடா அடா செம்மங்க, வேற லெவல். பாருங்க இங்கே எவ்வளோ ஜனம் இருக்காங்கன்ட்டு. ஃபுல்லாக ஃபுல்லாக ஜனம் தாங்க. எப்படியோ எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் அதிகமான ஜனம் வந்திருக்கும்.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆகிட்டாங்க கிட்ட வந்து. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா, ஆனந்தமாக வராங்க. வாவ், ரொம்பவே அருமையாக இருக்காங்க காட்சி வந்து, ஆனந்தமான காட்சி
அடா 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 என்ன அழகுடா.
வந்து. வாவ் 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 வாவ். டிரான்ஸ்ஃபார்ம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ரொம்ப அருமையாக இருக்காங்க. ஸோ டிரான்ஸ்ஃபார்ம் வந்து கஷ்டமாக இருக்காங்க. அந்த பூ மழையாக வந்து பார்த்தீங்கன்னா பூ மழை பூ மழையாக வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு.
பூ போடுறாங்க பாருங்களேன், வேற லெவலில் இருக்கு.
பாருங்க பாருங்க பாருங்க.
ஆஹா, கண் ஃபுல்லாக காய்ச்சுங்க இது. இந்த ஒயர் மட்டும் நடுவில் இல்லைன்னா நல்லா சூப்பராக எடுக்கலாம். வாவ், போடுஜி போடுஜி, பூ போடுஜி போடுஜி. வாவ், வேற லெவல் ஜி. போடுஜி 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 போடுஜி, சூப்பர் ஜி. போடுங்க ஜி, போடுங்க ஜி. ஜி இங்க பாருங்க, சிரசம்மன் கிட்ட, அதாவது பக்கத்துல என்ன பார்த்துட்டு இருக்கேங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு தல, இங்க பாரு தல.
ஒரு வைப் போடுஜி. சரி அடி விழுங்குது எல்லாருக்கும், மாலையிலே அடி விழுது.
மாலையே பிடிச்சி அடிக்கிறாங்க.
ஆ
எப்போ எங்கே வரது நானு?
சத்தியமாக வேற லெவலுங்க. அடா அடா
அங்கேயே இருப்பியா? ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும்.
வேற லெவலு. ச ஜனத்தை கட்டுப்படுத்த முடியல.
கம்மி, இது கூட்டம் கம்மி ரொம்ப.
ம் இந்த மாதிரி திருவிழாவை நீங்கள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. எந்த ஊர்லேயும் இது மாதிரி நடக்காது. மற்ற ஊர்லாம் நடக்கும், அதாவது சிறுசு திருவிழாலாம் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து வேற எங்கேயும் நடக்காது. நான் அடிச்சு சொல்லுவேன். வெயில் வேற கண்ணு கூசுதுங்க. கிளியராக தெரியுதா தெரியல.
கூட கட்சிருக்காது.
ஃப்ரெண்ட்ஸ் சிரசு பாருங்க, கோயிலுக்குள்ள போக போகுதுங்க. சிரசு கோயிலுக்குள்ள போக போகுதுங்க. கோயிலுக்குள்ள போறாங்க சிரசு அம்மன்.
காவல்துறை அறிவிப்பு, பெண்கள் உங்களுடைய நகைகளை பாதுகாப்பாக வச்சிருங்க.
எவ்வளவு ஜனம் பாருங்க, ஏகப்பட்ட ஜனங்க.
செல்போன்ல செல்ஃபி எடுக்கிறப்ப உங்களுடைய போன்லாம் தொலைஞ்சு போகாம பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால உங்களுடைய பொருட்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். காவல்துறை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவிலுக்குள்ள சிரசு அம்மன் சென்றுட்டாங்க. எவ்வளவு ஜனம் பாருங்க இங்க.
மற்றவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கும். காவல்துறை அறிவிப்பு, உங்களுடைய பொருட்களையும் நகைகளையும்.
ஒரு ஒரு கொடையா பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு இருக்குங்க. அம்மனுடைய கொடை உள்ளதான் நம்மளால போக முடியலங்க. இந்த தடவை ரொம்ப மிஸ் பண்றோம், உள்ள போக வாய்ப்பு கிடைக்கல. பாருங்க அந்த பேரிகேட்லாம் பாருங்க எப்படி பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க போலீஸு. உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு சல்யூட் கொடுக்கணுங்க. இந்த மாதிரி திருவிழா டைம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரொம்ப எல்லாமே எடுத்து இது பண்ணுறது. லேடிஸ் போலீஸு, அதுக்கப்புறம் வந்து ஜென்ட்ஸ் போலீஸு, சார் மேடம் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய நன்றி நம்மளுடைய சேனல் சார்பாக. பாருங்கள், அவங்க இல்லைன்னா இந்த திருவிழா வந்து ஈஸியாக நடக்காது. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. Gudiyatham Gangaiamman சிரசு திருவிழா வேற லெவலில் வைவ் பண்ணிட்டாங்க. பிரம்மாண்டமாக நடந்த இந்த திருவிழா மிக சிறப்பாக வந்து நடைபெற்றதுங்க. நம்ம கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வைப் பண்ணிட்டாங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழாவுக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.